Audio Jungle. Audio Jungle.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொன்னேரியில் தளபதி விலையில்லா வீடுகள் வழங்கும் திட்டத்தின் சார்பில் இரண்டு பயனாளிகளுக்கு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழங்கினார். வீடுகளுக்கு தேவையான வீட்டு உபயோக சாமான்கள், மல்லிகை சாமான்கள் உள்ளிட்டவைகளையும் அவர் வழங்கினார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜய் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் வீடுகள் கட்டி தரப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சிவன் கோவில் தெருவில் பாபு மற்றும் எட்டியம்மாள் ஆகிய இரண்டு பயனாளிகளுக்கு தலா ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு வீடுகள் கட்டப்பட்டன. அவற்றை பொன்னேரி தொகுதி தலைமை சிலம்பரசன் ஏற்பாட்டில் கட்டப்பட்ட இரண்டு வீடுகளை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் திறந்து வைத்தார். மேலும் வீடுகளுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களையும் அவர் வழங்கினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய புஸ்ஸி ஆனந்த், தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பத்து வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றும் மேலும் இரண்டு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன எனவும் மாநிலம் முழுவதும் உள்ள ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டி தரப்படும் என தெரிவித்தார். இதில் நிர்வாகிகள் கோபி, முரளி, பரத், பிரபு, சலீம், அருண், சந்தோஷ், அபி, ஆரோன், சதீஷ் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.